ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நமக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்காதா? நமக்குள்ள சோதனைகள் எல்லாம் எப்பொழுது முடியும்? நல்ல நேரம் பிறக்கப் போவது எப்பொழுது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, இந்த வராகி அம்மா உன் எதிர்காலம் என்னவென்று கணித்து விட்டு தான் வந்துள்ளேன். நீ இந்த பிறந்த மாதம் என் குழந்தை என்ன அறிவுறுத்திருக்கிறது என்றால், நீ இப்பொழுது பட்டுள்ள கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிலையானது அல்ல. நீ நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நிலைதான். ஆனால் அதற்காக உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனைதான் அதிகமாக இருக்கின்றது. அதற்காக நீ கலங்க வேண்டாம். இதோடு முடிந்து விடுமோ வாழ்க்கை என்ற அச்சத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். பல குழப்பங்களை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குழப்பங்களும் உன்னுடைய அச்சங்களும் உன்னை விட்டு போகும் காலம் வெகு விரைவாக வரும். நான் இப்பொழுது வருகின்றது என்று சொல்லவில்லை. ஆனால் உன்னுடைய காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது நிச்சயமாக உனக்கான நல்ல காலம் அங்கே பிறக்கும். இதுவே முடிவு என்று மட்டும் நீ எண்ணக்கூடாது. உனக்கான தொடக்கம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அங்கே அது இன்னும் சற்று தொலைவில் தான் ஆரம்பிக்கின்றது. அப்பொழுது நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் ஏற்படும். உனக்காக ஏதோ ஒரு வழி இருக்கிறது என்று நீ நினைத்துக்கொள். அது உன்னை பல நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி வாழ்க்கையின் உயரத்தை உன்னை உயர்த்திச் செல்லும். நான் நினைப்பது எல்லாம் நடத்தி தாருங்கள் என்று நீ என்னிடம் பலமுறை வேண்டியுள்ளாய். ஆனால் உன் தாய் நான் உனக்கு சிலவற்றை நிறைவேற்றி தந்திருப்பேன், சிலவற்றை இன்னும் நிறைவேற்றாமல் வைத்திருப்பேன். அதற்கெல்லாம் காரணம் நான் இப்பொழுது சொல்வதுதான். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்ததை நிச்சயமாக அடையும் தகுதி பெற்றவன்தான். ஆனால் அதற்கான கால நேரம்தான் உனக்கானது, உன்னுடைய பிறந்த நாளுக்கானது இன்னும் வரவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் குழந்தை நிச்சயமாக நீ வருந்த வேண்டாம். கூடி வரும் நேரம் வந்துவிட்டது. எந்த காரியத்தை எடுத்தாலும் நிம்மதியில்லாமல் நீ தவிக்கிறாய். எதை செய்தாலும் அங்கே உனக்கு பிரச்சனைகள் தான் என்று நீ மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் குழந்தையே, அது எல்லாம் உன்னை சோதிப்பதற்காகத்தான் நடந்ததே தவிர உனக்கு நிரந்தரமான சோதனைகள் அல்ல.
உன் சோதனைகள் எல்லாம் முடியப் போகின்றது. உனக்கு சோதனைகள் தந்தவர்கள் இன்று பலர் பல சோதனைகளுக்கு ஆளாகி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவை உன் கண் முன்னே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடன் பயணிக்கின்ற எல்லோருமே உண்மையானவர்கள். நீ எத்தனை சோதனைகளை சந்தித்தாலும் உனக்கு கிடைக்கின்ற நண்பர்கள் உண்மையானவர்கள். யாருமே உனக்கு மனதால் கூட உனக்கு துரோகம் செய்ய நினைக்காதவர்கள். நீ யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் ஒரு பொழுதும் செய்ய நினைக்க மாட்டாய். உதவி என்று கேட்டு வந்தவருக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்ற கைதான் என் குழந்தையின் கை. என் குழந்தை எத்தனையோ நல்ல உள்ளங்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கிறாய். யாருமே இதுவரை உன்னை சாபம் விட்டது இல்லை. எல்லோருமே நீ நன்றாக வாழ வேண்டும் என்று தான் வாழ்த்திருக்கிறார்கள். அவர்களின் உன்னுடைய வாழ்த்துக்கள், உன்னுடைய புண்ணியங்கள் உன்னை நிச்சயமாக நான் நிலைக்கு கொண்டு செல்லும். அதாவது நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். நீ மற்றவருக்கு கொடுக்க இயலவில்லை என்றால் நிச்சயமாக வருத்தம் கொள்வாய். என் குழந்தையின் மனதினை புரிந்து கொண்டவர்கள் உன்னை தவறாகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை கூட அறியாமல் நீ அவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாயோ அந்த பாதையை நல்ல பாதை, நல்ல பாதைதான். நிச்சயமாக அதுதான் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லவும் போகின்றது. சரியான பாதையல்ல என்று உன்னோடு இருந்து உன்னை குழப்புவதற்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். அதனால் யாருடைய பேச்சுக்கும் காது கொடுக்காமல் நீ இப்பொழுது செல்கின்ற பாதையிலேயே சென்று வா. உனக்கான வெற்றியை நான் உனக்கு அங்கே வைத்துள்ளேன். நீ அதை அடையும் வரை நீ எந்த பாதையிலேயே பின்வாங்காமல் சென்று கொண்டிரு. நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்த வாழ்க்கை நீ நினைத்தவருடன் தான் நடக்கும். உன்னுடைய நல்ல குணமும் யாருக்கும் தீங்கு கனவில் கூட நினைக்காத உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய நேர்மறையான சிந்தனைகளும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை செழிப்பாகத்தான் வைக்கும். என்றுமே உன்னை என்றுமே உன்னை தலை குனிய விடாது. உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். நீ முடிந்து போயிற்று என்று நினைத்த காரியங்கள் எல்லாம் உனக்கு இனிமேல் துளிர்க்க தொடங்குகின்ற காலம் வந்துவிட்டது.
எல்லாம் துளிர்க்கும் நேரம். நீ நிச்சயமாக உன் மனதிற்கு சுறுசுறுப்பாம். நீ சோர்ந்து போயிருக்கின்ற காலம் இது. ஆனால் இனிமேல் உன்னுடைய சோர்வுக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கும். இனி நீ நன்றாக உழைக்க வேண்டும், ஓடோடி காப்பாற்ற வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், நம் குடும்பத்திற்கு நன்மை செய்ய வேண்டும், நம்மை நம்பி இருப்பவர்களை காப்பாற்ற வேண்டும், யாருக்கும் எந்த துரோகமும் செய்யக்கூடாது என்றெல்லாம் மனதிற்குள் ஒரு வைராகியத்தை வைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் நீ நினைக்கின்றாய், அம்மா இதையெல்லாம் செய்ய நினைக்கும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் எந்த வசதியும் இல்லாமல் எல்லா கஷ்டங்களும் எனக்கு மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றன என்று நீ வருத்தத்தில் ஆழ்ந்திருக்கின்றாய். உன்னுடைய இத்தனை கஷ்டங்களுக்கு காரணம் நீ நல்ல குழந்தையாக இருப்பதுதான். நல்லவர்கள் இன்று இருக்கின்றவர்கள் நிச்சயமாக சோதித்து தான் பார்ப்பார்கள். பல சோதனைக்கு உன்னை ஆளாக நினைக்கின்றார்கள். ஆனால் உன் தாய் உனக்கு நான் துணை இருக்கும்போது இனி எல்லா சோதனையும் முறியடித்து உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்து விடுவேன். இப்பொழுது இருக்கும் காலம் மாறப்போகிறது. உனக்கு நடக்கப் போவது உனக்கு நல்ல காலம். உனக்கான விடியல்தான் இனி ஆரம்பிக்கப் போகின்றது. என் தாயானவள் என் மீது நம்பிக்கை வைக்கின்றாய் அல்லவா? இனி உனக்கு நடக்கப் போவது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் விதியை நான் மாற்றி அமைக்கின்றேன். நீ எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு துலங்கப் போகிறது. உன்னுடைய எதிர்காலம் நீ நினைத்தபடியே நினைத்த உச்சத்தை அடைந்து நீ உன்னுடைய வாழ்க்கை துணை நீ விருப்பப்பட்டபடியே உனக்கு கிடைக்க பெற்று பெறும். பேரும் புகழோடும் சிறப்பாக நீ வாழப்போகின்றாய். எதை கண்டும் நீ கலங்க வேண்டாம். நீ எங்கு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அங்கே சென்று வேலை பார்ப்பாய். உனக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருக்குமாயானால் நிச்சயமாக அது நிறைவேறும். உன்னுடைய கனவுகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி நான் தருகிறேன். இந்த மாதத்தில் பிறந்த உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், எந்த தீங்கும் நடக்காது. அது உன்னுடைய பிறப்பிலேயே உனக்கு எழுதப்பட்ட விதி. அதனால் இப்பொழுது நடக்கிறது என்று எதிர்காலத்தை கண்டு நீ பயப்படாதே. இனிமேலாவது துணிச்சலோடு மன வலிமையோடு தைரியத்தோடும் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீ எதிர்கொண்டு அனைத்தையும் உடைந்து கொண்டு வெளியே வா. நான் இருக்கின்றேன். உன்னை காப்பதற்கும் உனக்கு கை கொடுப்பதற்கும் உன் வாராகி அம்மாவால் உன்னை என்றென்றும் உறுதுணையாக இருந்து உனக்கு நல்ல வழி நடத்தி உன் எதிர்கால வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து தருவேன் என்று உனக்கு பல வாக்குறுதிகளை நான் தந்திருக்கின்றேன். இருப்பினும் நீ உன் அம்மாவை நம்பி உன்னுடைய வாதத்தினை தொட்டு உள்ளே வந்திருக்கின்றாய். உன் தாயானவள் அதுவும் உனக்கு சிறப்பான வாக்காகவே கிடைத்துள்ளது. உன் எதிர்கால வாழ்க்கை கஷ்டங்கள் இன்றி, துன்பங்கள் இன்றி, எதிரிகள் இன்றி, எதிர்மறை எண்ணங்கள் இன்றி நல்ல நிலையில் இருப்பாய் என்று உன்னுடைய நல்ல வாக்கினை நீ இப்பொழுது பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மை மட்டுமே. உன் தாயானவள் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதற்கும் அஞ்ச வேண்டாம். என் குழந்தை, இனி நீ பயப்பட வேண்டாம். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.